Hello சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சின்ன ட்ரிப்பு கிளம்பிட்டோம். லீவ் விட்டாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி ஸ்ரீக்கு லீவ் விட்டால் எங்களை கையில் பிடிக்க முடியாது, எங்கேயாவது ட்ரிப்புன்னு கிளம்பிடுவோம். இது வந்து டூ டேஸ் தான் இன்னைக்கு கிளம்புறோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சென்னை ரிட்டர்ன் ஆகிடுது தான் பிளானு. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்க கேரளாவுக்கு தான் போகிறோம். ஹாய், நம்ம கூட யார் இருக்கா? லக்ஷிதா. யோகன் ஹாய் சொல்லு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு நியர்பையில் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ லஞ்ச் டைம் இது எங்களுக்கு. இந்த இடம் கொஞ்சம் நிழலாக இருந்தது, அதனால இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஏன்னா பயங்கர வெயில், மரத்து ஓரமாக நிப்பாட்டினா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வந்து இடத்த பிடிச்சிட்டாங்க, உக்காந்துட்டாங்க. ஸோ கீழே வந்து தார்ப்பாய் எடுத்துகிட்டு வருவோம் எப்பயும். அந்த ஷீட் வந்து இந்த டைம் வந்து மறந்துட்டோம். ஏன்னா அங்கே வடகம் ஒர்க்லாம் போயிட்டு இருந்தோம்னா அதில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்னலாம் வெஜ்ஜு லஞ்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாப்பாடு, தயிர் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை, இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீ குடிக்கிற டைமே வந்துடுச்சு. இந்த ரெண்டு குட்டூசியும் இந்த எப்படி பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கான் பாருங்க ரெண்டு பேரும். ஸோ ஒரு காஃபியை போட்டு வண்டி எடுக்க வேண்டியதுதான் நம்ம. யோகன் சே ஹாய், பபாய். ஓ, இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்க தான் ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது எங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வண்டி டோல்கேட் கிட்ட வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். யோகன் என்னம்மா பண்ணுற? ஆ என்ன பண்ணுற? Jolly jolly Lakshi ஏ. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கேரளா ரீச் ஆயிட்டோம். ஹாய், யார் நம்ம கூட இருக்கா? லக்ஷிதா, ஸ்ரீ, யோகன், சத்யா மூணு பேரும் இருக்காங்க. ரெடி ஆயிட்டாங்க கோயிலுக்கு. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டோம் எல்லாரும். இந்த பிளேஸை பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலி கேரளா அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீனரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கேரளாவுடைய ஸ்டேட் வந்து. ஏன்னா நிறைய டைம் மழை பெய்யும், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனாகவே இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தண்ணி நிறைய இருக்கும் இங்கே. இதெல்லாம் தங்க வாங்க உள்ளே எல்லாரும். ஸோ உள்ளே வந்து இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம். ரொம்ப அப்படியே கசகசன்னு இருக்கும். மொத்தம் வந்து நாங்கள் எல்லாருமே ஸ்டே பண்ணிட்டு இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். ரெடி ஆகிட்டோம். ஹாய் சொல்லுங்கம்மா. ஸோ வரலட்சுமி வந்து இங்கே ரெடி ஆகிட்டாங்க எல்லாருமே. ஹாய் ஹாய் எல்லாருமே ரெடி. இப்போ கிளம்ப வேண்டியது தான். போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் நாங்கள் சாப்பிடவே இல்லை. சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ரெடி ஆகிட்டோம். என்னடா தங்கம்? ஆ என்னது அது? என்னது அது? என்னது?
ஐயா என்ன டான்ஸ் இது லக்ஷி? ஐயா லக்ஷிதாவோட டான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம என் காமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. கிளம்புனாங்களாமா? ம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. யோகன் இங்க பார்த்து டான்ஸ் ஆடுமா? ஸோ காய்ஸ், நாங்கள் ஆக்சுவலி எதுக்காக இங்கே வந்தோன்னா, இங்கே ஒரு கிருஷ்ணர் கோவில் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது. ஹாய். ஸோ இதோடைய லொக்கேஷன் நான் கீழே கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோவில். உள்ளே எடுக்க முடியுமான்னு தெரியல, நாங்கள் பார்க்குறோம். ஆனால் வாங்க போகலாம்.
भजले राम नाम सुखधाम, तेरा पूरन हो सब काम, तेरा पूरन हो सब काम। भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम।
ஸோ காய்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு செக் அவுட் பண்ணேன்.
சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்து ட்ரெஸ் மாத்திட்டு நாங்க கிளம்பிட்டோம். எங்க போறோம்னு சொல்லிட்டு வந்து பாருங்க.
ஆமாம், ஸோ இங்கே வந்து நியர்பையில் சூப்பரான ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க. அங்கே தான் நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்படியே எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள்.
போடு, பத்து வருஷம் போடு, கேட்க போறாங்க.
ஸோ காய்ஸ், ஒரு இப்போ தானம்மா போன வருஷம் வந்துட்டு போனோம். ஆனால் இங்கே வரல.
இங்க வரல.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடம், அதாவது அதிரப்பள்ளியில் இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். போன இயர் வந்து என் ஆமாம் என் போன இயர் என் பர்த்டே அப்போ வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு போயிட்டோம்.
நிறைய கூட்டம்.
யோகன் எங்கப்பா வந்திருக்க?
ஃபால்ஸ் சொல்லுமா. ஃபால்ஸ்
வாங்க போகலாம். டிக்கெட்டு டிக்கெட் எவ்வளோங்க?
அறுபது ரூபாய்.
சிக்ஸ்டி ருபீஸுங்களா பெர் ஹெட்டுக்கு. ஸோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தூரம் நடக்கணும். சூப்பரான பிளேஸ் இது. ஓ சூப்பரான பிளேஸ்க்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இது நம்ம லாஸ்ட் டைம் போனதோட ஃப்ளோ வந்து பயங்கர அதிகமாக இருக்கும். நல்லாவும் இருக்கும். இங்கே க்ரௌடும் நிறைய பேர் இருப்பாங்க.